எல்லா புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் முருகனுக்கே. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லா உயிரினங்களுக்கும், எல்லா மக்களுக்கும், எல்லா மனிதர்களும் சுபிக்ஷமா இந்த தீப திருநாள்ல எல்லாரும் அனைத்து நன்மைகளும் அனை சகல சௌபாக்கியமும் கிடைச்சி ரொம்ப நல்லா சந்தோஷமா இருக்கணும்னு எல்லாம் வல்ல அந்த முருகன், எல்லாம் வல்ல அந்த பரம்பொருளை நான் வேண்டிக்கிறேன். இப்போ வந்து கந்த சஷ்டியை பத்தி நான் பேச போறேன். கந்த சஷ்டி விரதம் இருக்கிறது எப்படி, என்ன, எப்ப இருப்பாங்க, என்ன அதனால என்ன பலன், என்ன ஏது, இதெல்லாம் நான் பேச போறேன். முருகனை நம்ம பார்த்து ஒரு அடி எடுத்து வச்சா முருகன் நம்ம மேல நம்ம பக்கத்துல பத்தடி எடுத்து வைப்பாங்க. இது வந்து நியதி. இதுல வந்து பாத்தீங்கன்னா இது எந்த ராசி பிடிக்கும், முருகருக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்கு என்ன அனுகிரகம் பண்ணுவார் எல்லாமே நான் சொல்றேன். அதனாலதான் நான் வீடியோவா போட்டிருக்கேன், கேளுங்க. அதாவது ஆஹ் தீபாவளி அமாவாசைக்கு மறுநாள் கந்த சஷ்டி திருவிழா ஆரம்பம். ஆனா இந்த வட்டம் எப்பயும் தீபாவளி அன்னைக்கு அமாவாசை வரும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு மறுநாள் வந்திருக்கு. அதனால புதன்கிழமை சஷ்டி விரதம் ஆரம்பிக்குது. நீங்க செவ்வாய்க்கிழமை பக்கத்துல இருக்க முருகன் கோயிலுக்கு போங்க. முருகன் கோயிலுக்கு போய், முருகா நான் விரதம் இருக்கணும், என் கூட இருந்து என்னுடைய விரதத்தை கண்டிப்பா நல்லபடியா முடிச்சு கொடுங்க, நான் விரதம் இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. நீங்க நான் சொல்லும் போதே எனக்கு உடம்பெல்லாம் புல்லரிக்குது, என்ன அப்படியே கூஸ் பம்ப்ஸ். சரிங்களா? வேண்டுங்க. அவர் கூட வந்து நின்னா இந்த விரதத்தை ரொம்ப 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 ஈஸியா முடிக்கும். ஏன்னா நான் தைராய்டு பேஷண்ட். தைராய்டுக்கு வந்து சாப்பிடாம இருக்க முடியாது, கோபம் வரும், பசிக்கும், ரொம்ப பசிக்கும், ஹைப்பர் தைராய்டு. நான் வந்து முப்பத்தாறு வருஷமா நான் சஷ்டி விரதம் இருக்கேன். நாலு வருஷம் நான் முடியல. தைராய்டு அது இது, கோபம் முருகர் மேல, இதெல்லாம். ஒரு தடவைலாம் மு எப்பயுமே கந்த சஷ்டி விரதம் இருக்கிறப்ப வீட்டுல சண்டை அடிதடி எல்லாமே நடக்கும். ஒரு ட்ரிப் அப்படிதான் நல்லா அடி அடிச்சிட்டாப்புல நான் அடி வாங்கிட்டேன். எனக்கு ரொம்ப கோபமாயிடுச்சு. இத்தனை வருஷம் நான் விரதம் இருக்கனே, நான் எதுக்கு இருக்கணும் அப்படின்ட்டு பிரியாணி வாங்கி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டேன். எனக்கு அவ்வளோ கோபம். அப்புறம் ரெண்டு மூணு வருஷம் தைராய்டு, என்னால் சாப்பிடாம இருக்க முடியல, சாப்பிட்டுட்டேன். போன வட்டம் இதுக்கப்புறம் இருக்க வேணாம்னு எங்கள் பொண்ணு சொல்லிச்சு. ஆனால் போன வட்டம் நான் இருப்பேன்னு போய் முருகர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன். காலையில உள்ள போமா உள்ள போமா, காலையில எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு முருகருக்கு தீபம் போட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தீபம் போட்டு ஒரு டம்ளர் பானாக்கரம் கலந்து வச்சு கந்த சஷ்டி கவசம் சொல்லுவேன். அது சொல்லி முடிச்சு அந்த பசிக்கும் பார்த்தீங்களா, நான் காலையில் எந்திரிச்சோன்னா காஃபி குடிப்பேன். அப்புறம் ரெண்டாவது நல்லா பசிக்கும் பாருங்க, அப்போ அந்த பானக்கரை சாப்பிடுவேன். பானாக்கரை அவ்வளோ தேனாமிர்தமாக இருக்குங்க. அந்த பானாக்கரை கொடுத்த உள்ள வயிறு உடம்பு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணும். பானாக்கரை எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம சாப்பிடாம இருக்கப்ப நரம்பெல்லாம் இழுக்கும். எனக்கு ரொம்ப இழுக்கும், அதுதான் நான் பயந்தேன். ஆனா போன வட்டம் எந்த இடத்துலையும் நரம்பு பிடிப்பு நரம்பு இழுக்கிறது எதுவுமே இல்லை. புளிப்பு சேர்த்தா நரம்பு இழுக்காது, அங்கங்க பிடிக்காது, வெட்டி இழுக்காது. எவ்வளோ நம்ம முன் முன் முன்னாடி இருந்த மூதாதையார் எவ்வளோ அழகா விரதத்தை கடைப்பிடிச்சிருக்காங்க. அப்புறம் மத்தியானம் ஒரு ரெண்டு மணி போல ஒரு அரை டம்ளர் காஃபி குடிப்பேன். சாயந்தரம் ஒரு முக்கால் டம்ளர் காஃபி குடிப்பேன். அப்புறம் ஒரு பெரிய டம்ளர்ல ஒரு டம்ளர் பால், தண்ணி ஊத்தாத பால், ரெண்டு செவ்வாழை பழம் முருகர் முன்னாடி வச்சு ச சஷ்டி கந்த சஷ்டி கவசம் சொல்லுவேன். என் வாயால சொல்லி சாமி கும்பிடுவேன். இப்படியே தான் கும்பிடுவேன். சாயந்தரம் சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி குளிச்சுருவேன். பச்சை தண்ணியில தான் நான் குளிப்பேன். காலையில தலைக்கு, ஈவினிங் வந்து உடம்புக்கு குளிப்பேன். தலைக்கு எண்ணெய் பூச மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டோம், புது ட்ரெஸ் போட மாட்டோம். இந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருந்தது. இந்த வட்டம் மழை பெய்யுது, ரொம்ப குளிருது, என்ன பண்ண போறேன்னு தெரியல. தரையில நைட்டு படுக்கிறப்ப தரையில துணி விரிச்சு இல்லை ஓலைப்பாய் இந்த மாதிரி விரிச்சு அதுல தான் தூங்குவோம். அப்படிதான் நான் தூங்கிட்டு இருந்தேன். இந்த வட்டம் என்ன பண்ண போறேன்னு தெரியல. இதெல்லாம் நீங்க கடைபிடிச்சாதான் முருகர் உங்களுக்கு அருள் பாய்ப்பா. இல்லை, மூணு நேரமும் சாப்பிடலாம், ஒரு நேரம் சாப்பிட்டுட்டு இருக்கலாம், ரெண்டு நேரம் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். எப்படி உங்க உள்ள ஃபுல்லா சாப்பிடாம இருக்கலாம். நானாவது பழம் நைட்ல சாப்பிட்றேன். ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா மிளக எச்சியில ஒதுக்கிக்கிட்டே இருப்பாங்க. ஆறு நாள் விரதம். கந்த சஷ்டி கவசம் டெய்லி முடிகிறவங்க கோயிலுக்கு போங்க, கோயிலுக்கு போய் முருகரை பாருங்க. இல்ல முடியாதவங்க வீட்லயே சாமி கும்பிடுங்க. அவர் வந்து முருகர் வந்து இதெல்லாம் அவர் எதிர்பார்க்கல. இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். உங்க உங்க பவித்திரமான அன்பை எதிர்பார்க்கறாங்க. முருகர்கிட்ட முத முத போய் நாளைக்கு முருகர் கோயில் போய் என்ன வேண்டுங்க, முருகா நான் விரதம் இருக்க போறேன், எனக்கு எல்லாம் நீ கூட இருக்கணும், எல்லாத்துலயும் என் கூட இருந்து என் பக்க பலமா இருந்து என்னைய விரதத்தை முடிக்க விடணும், அதே மாதிரி என் கூட இருந்து எல்லாத்தையும் நல்லதை நடத்தி கொடுக்கணும், நல்லதை நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுங்க. சரிங்களா? அப்படி நீங்க கடைபிடிங்க. ஆறா ஆறாவது நாள் சூரசம்ஹாரம் பார்த்துட்டு வந்து குளிச்சுட்டு வெறும் பச்சரிசி சாதம், பருப்பு, பாசி பருப்பு இருக்குங்களா, எதுவுமே சாப்பிடாதவங்களுக்கு இது நான் சொல்றேன். பாசி பருப்பு வேக போட்டு உப்பு காரம்லாம் கம்மியா போட்டு பச்சரிசி நல்லா குலைவா போட்டு சமைச்சு வந்து சாமி கும்பிட்டுட்டு யாராவது அக்கம் பக்கத்துல இருக்கவங்கள கூப்பிட்டு சாப்பிடவும் வச்சு நீங்களும் சாப்பிட்டு விரதத்தை முடிங்க. தேங்காய் எண்ணெயில தாளிச்சு முடிங்க. வயிறு புண்ணா இருக்கும், சாப்பிட முடியாது. அந்த நம்ம சாப்பிடாம இருந்ததோட எஃபெக்ட், இதோட எஃபெக்ட் வந்து ஒரு வாரம் பத்து நாளைக்கு ரொம்ப பாதிக்கும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பேலன்ஸ்டா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுங்க. பசி வந்தா பழம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன முடியுதோ அந்த மாதிரி எடுங்க. நீங்க எப்படி எடுத்துக்கிட்டாலும் முருகர் எடுத்துக்குவாங்க, சரிங்களா? நான் டே ஒன்னுல இருந்து டே சிக்ஸ் வரைக்கும், டே செவன் வள்ளி திருமணம், முருகருடைய திருமணம் வரைக்கும் நான் போடுறேன். வள்ளி திருமணம், வள்ளியை கல்யாணம் முடிப்பாரு, தேவானியை கல்யாணம் முடிப்பாரு. அந்த கல்யாணம் முடிச்ச பிறகு விரதம் இருக்கிற எல்லாருமே கண்டிப்பான முறையில புதுசா ஏதாவது ஒண்ணு போடணும், புதிது துணி கட்டணும். கட்டிட்டு சந்தோஷமா இருங்க. அன்னைக்கு தாலி கயிறு மாத்துறவங்க மாத்துங்க, ரொம்ப நல்லா இருக்கும். விரதம் அனுஷ்டிங்க, வாழ்க்கையில குடும்பத்துல ரொம்ப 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 நல்லா இருக்கும். நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். விரதம் இருங்க, சகல சௌபாகியத்தை அடைங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. நான் சொன்னேன் இல்லைங்களா, எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த ராசிய முருகருக்கு பிடிக்கும், ஏன் பிடிக்கும் எல்லாம் சொல்றேன். ஆஹ் மேச ராசியை பிடிக்கும். மேச ராசி செவ்வாயோடைய வீடு. அதே மாதிரி சிம்ம ராசி, சிம்ம ராசியும் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அருள் வந்து ரொம்ப நல்லா அருள் பாவிப்பார், ரொம்ப சோதிக்கிறார். விருட்சிகம், விருட்சிகத்துக்கும் அனுகத்தை அனுகிரகத்தை பண்ணுவார். தனுசு, இந்த நாலு பேருக்கும் ரொம்ப அனுகிரகம் பண்ணுவார். அப்ப மத்த ராசிக்கெல்லாம் அனுகிரகம் பண்ண மாட்டாரா? இல்ல, எல்லா ராசிக்கும் பண்ணுவார் பண்ணுவார். இந்த நாலு ராசியா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் இந்த நாலு ராசி மட்டும் ஸ்பெஷலா சொல்றேன்? இந்த நாலு ராசிக்காரவங்களும் வேற தெய்வங்களை வழிபட்டுட்டு இருப்பாங்க. ஒரு காலகட்டத்துல முருகர் காந்தம் மாதிரி முருகர் அவங்களை இழுத்து கொண்டு வந்து தன் வசப்படுத்திக்குவார். நானே அப்படிதாங்க. நான் வந்து விநாயகர் பக்தை, சிவனை கும்பிடுவேன். விநாயகர்னா போதும் அப்படி கும்பிடுவேன். அதே மாதிரி சிவபக்தை, சிவன் கோயில் போவேன். அம்பாள் மாரியம்மா ரொம்ப பிடிக்கும். புன்னைநல்லூர் மாரியம்மானா எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். மாரியம்மா ரொம்ப பிடிக்கும். எல்லாமே பிடிக்காதுன்னு இல்லை, இவரை ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன் பிடிச்சது, எதுக்கு பிடிச்சது தெரியல. இப்ப இவர் காந்தம் மாதிரி நம்மளை இழுத்து கவர் பண்ணி கொண்டு வந்துடுறார். இந்த எனக்கு ஒரு ரெண்டு வருஷமா இவர் மேல ஒரு ரொம்ப ஒரு ஆசை, அவர் அவர் மேல ரொம்ப பற்று, அவரை பார்க்கணும், அவரை போய் பார்க்கணும், அவ்வளவுதான். திருச்செந்தூர் போனேன்னா லைன்ல நிப்பேன், அவரை போய் பார்க்கணும், அவ்வளவுதான். வேற எதுவும் கேட்க தோணாது. அவரை பார்ப்பேன், அவ்வளவுதான். ரொம்ப பிரச்சனையா இருக்கப்ப ஒரே ஒரு தடவை முருகான்னு கத்துன, வாய் விட்டு கத்துன, அதான் அதோட சரி.
அதனால நீங்களும் செக்கனை பற்றினேன் பற்றினேன் இறைவான்னு பிடிச்சிக்கோங்க, முருகரை பிடிச்சிக்கோங்க, விடாதீங்க. அவர் உதைச்சாலும் சரி உதறினாலும் சரி விடாதீங்க. அப்படியே பிடிச்சிட்டு மேல அப்படியே வாங்க. உங்களை ஒரு கை, பன்னெண்டு கையில ஒரு கை நம்ம பிடிச்சி தூக்க மாட்டாரு, கண்டிப்பா தூக்குவார். கடவுளை நம்பினார் கைவிடப்பட மாட்டார். ஓகே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைவுக்கு வாங்க. தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வணக்கம். Take care. பட்டாசு பார்த்து வெடிங்க, ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, பிள்ளைங்க கூடயே இருங்க, சரிங்களா?